Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சாஃப்டான ஒரு டின்னர் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இப்போ அதை செய்யறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட எடை வந்து 150 கிராம் அளவு இருக்கும். இப்போ இது மேல் தோலை எல்லாத்தையும் சீவி எடுத்துடலாம். இது மாதிரி நல்லா மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதை அப்படியே கிரேட்டரில் துருவி தண்ணியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு கிரேட்டரில் துருவி தண்ணியில் சேர்த்துக்கங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இது மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே துருவி சேர்த்துட்டு இது நல்லா 2 முறை அலசி தண்ணியை நல்லா ஒட்ட வடிய விட்டு பிழிஞ்சு எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அவல், சிகப்பவல், வெள்ளை அவல், எந்த அவல் வேண்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இதுவும் இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ், கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதோட 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம 1 கப் அவல் எடுத்தோம், அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்த பிறகு இதோட நம்ம துருவி அலசி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதோட சேர்த்து கலந்துக்கலாம். இந்த தண்ணியிலே சேர்த்துடுங்க. சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே 1லேருந்து 2 நிமிஷம் வேக விடுங்க. நம்ம உருளைக்கிழங்கை துருவி சேர்த்ததுனால சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது. அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து சாஃப்டாக எடுத்து இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச அவல் பொடியை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்த பிறகு அவல் பொடியை சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக வெந்து வரும். இது மாதிரி நல்லா திக்காக மாவு பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம்.
இது ஓரளவுக்கு லைட்டாக ஆறட்டும். ஆறினதும் இன்னும் கொஞ்சம் திக்காக எடுத்து பாருங்கள். ரொம்பவும் ஆறிடாமல் கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இந்த அளவுக்கு வெது வெதுப்பான சூட்டில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அவல் எடுத்தோம்ல அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதில் இருக்க ஈரத்தை பூரா உறிஞ்சி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. திரட்ட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து திரட்டுற மனையில் வச்சு திரட்டிக்கலாம். நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு திரட்டுங்க. அப்போ தான் திரட்ட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ குழவி எடுத்து வச்சு திரட்டிக்கலாம். ஓரங்கள் வெடிப்பாக இருந்தால் பரவாயில்லைங்க, நம்ம இதை ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரொம்ப மெலிசாக இல்லாமல் சப்பாத்திக்கு திரட்டுவோம்ல அந்த திக்னஸ்க்கு திரட்டிக்கங்க. இப்போ இதை கட் பண்ணுறதுக்கு இது மாதிரி டப்பா மேல் மூடி இருந்ததுன்னா அதால் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லாமே ஒரே ஷேப்பில் நல்லா ரவுண்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து திரும்ப அதையும் உருண்டையாக உருட்டி திரட்டி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எடுத்துருங்க. எடுத்து மாவோடு சேர்த்து திரும்ப உருண்டையாக உருட்டி திரட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ரவுண்டாக சப்பாத்தி போலே வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் போட்டு ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. நம்ம ஏற்கனவே அவல் உருளைக்கிழங்குலாம் வேக வச்சுட்டோம். அதனால் ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டு இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். சுற்றிரும் தடவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். நல்ல ப்ளஃபியாக ஓரங்கள்லாம் வெந்து உப்பி வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல சுவையாக இருக்கும். இது மாதிரி நல்லா ஓரங்கள்லாம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டு இன்னொரு சைடும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வெந்த பிறகு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ள மாவையும் இது மாதிரியே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்ல சாஃப்டான மிருதுவான ஆலு பரோட்டா ரெடி. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை நைட்டு டின்னருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக எதுவும் தேவைப்படாது, இது அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட சைட் டிஷ் எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கூடவே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.